Tamil பஞ்சாங்கம். இன்று செப்டம்பர் 1, தமிழ் தேதி மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய சூரிய உதயம் காலை 6:01, அஸ்தமனம் மாலை 6:16. இன்றைய நட்சத்திரம். இன்று ஆயில்யம் நட்சத்திரம் இரவு 9:48 வரை, பிறகு மகம். இன்றைய ஆதிக்க கிரகம் சூரியன். வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். இன்று நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. இன்றைய சந்திராஷ்டம ராசி தனுசு. கேட்டை நட்சத்திரம் 4 பாதங்களும், மூலம் நட்சத்திரம் 4 பாதங்களும். இன்று கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11 மணி வரை. பகல் 1:30 முதல் 2:30 வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் ராகு காலம் மாலை 4:44 முதல் 6:16 வரை. யமகண்டம் காலை 12:08 முதல் 1:40 வரை. குளிகை பகல் 3:12 முதல் 4:44 வரை. இனி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களே, இன்று வாழ்க்கைத் துணைவர் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். எதிலும் பேராசையின்றி செயல்படவும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு ஆதரவான சூழல் ஏற்படும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் மாற்றம் ஏற்படும். உத்தியோகப் பணிகளில் கௌரவப் பொறுப்புகள் கிடைக்கும். இன்று ஆக்கம் நிறைந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒத்துழைப்பு கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதரவான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பொறுப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. ராசியான நிறம் வெளிர் மஞ்சள்.